Welcome to our channel. இன்னைக்கு கத்தரிக்காய் வறுவல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம், கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். இந்த கத்தரிக்காய்க்கு வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு கிடைக்கும். கத்தரிக்காவை நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்து கத்தரிக்காய் கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கத்தரிக்காயில் மசாலாக்களை சேர்த்து வதக்கும் போது இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கத்தரிக்காவில் மசாலா நல்லா பட்டு கத்தரிக்காய் நல்லா சுருள வதங்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.